மூன்றாவது காணிக்கை வெள்ளைப்போளம். சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். மத்தேயு 2:11. கிறிஸ்துவுக்கு கிடைக்கப்பெற்ற மூன்றாவது காணிக்கை வெள்ளைப்போளம். கிறிஸ்துவின் பாடு மரணத்துக்கு இது அடையாளம். கிறிஸ்துவின் பிறப்பில் சாஸ்திரிகள் வெள்ளைப்போளத்தை கொண்டு வந்தனர். கிறிஸ்துவின் இறப்பில் நிக்கோதேமு கொண்டு வந்தார். மரிப்பதற்காக பிறந்த பாலகனுக்கு பரிசை எவ்வளவு கரிசனையோடு தெரிந்தெடுத்திருக்கிறார்கள். வெள்ளைப்போளம் ஒருவித மரத்தை வெட்டும்போது சேகரிக்கப்படும் பிசினாயிருக்கிறது. ரப்பர் மரத்தை கூரிய கத்தியினால் சீவும் போது ரப்பர் பிசின் வழிவதைப் போலவே வெள்ளைப்போள மரம் குத்தப்படும் போது அல்லது பிழியப்படும் போது அந்த வெள்ளைப்போள பிசின் வடிகிறது. மஞ்சள் நிறமுடைய இந்த பிசின் மிகுந்த வாசனையை கொடுக்கக்கூடியதாகும். சிலுவையில் கிறிஸ்து வெள்ளைப்போளமாக, கீலேயாத்தின் பிசின் தைலமாக காணப்பட்டார். அடிக்கப்பட்டார், துப்பப்பட்டார், முள்முடி சூட்டப்பட்டார், ஆணிகளால் கடாவப்பட்டார், பாடுகளால் பிழியப்பட்டார். அந்த வேளைகளிலெல்லாம் அவரிலிருந்து இனிமையான தெய்வீக சுபாவங்களே வெளிவந்தன. பிதாவே மன்னியும் என்ற மன்றாட்டின் வார்த்தைகளே புறப்பட்டன. ஆம், கிறிஸ்து ஒரு வெள்ளைப்போளம். தாவீது கிறிஸ்துவை பார்த்து, தேவனே, உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்று மகிழ்ச்சியாக பேசுகிறார். சங்கீதம் 45:7. வெள்ளைப்போளம் ஆழ்ந்த ஜெப ஜீவியமாகிய விண்ணப்பத்திற்கு நிழலாட்டமாயிருக்கிறது. வார்த்தைகளால் குத்துண்ட அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு ஓடிப்போய் மனம் கசந்து அழுது ஜெபித்தாள் அல்லவா? அந்த ஜெபமே வெள்ளைப்போள விண்ணப்ப ஜெபமாகும். கிறிஸ்து தன் வாழ்க்கையில் ஜெபவீரனாயிருப்பார் என்பதை முன்னறிவிக்கும்படி வெள்ளைப்போளம் அவருக்கு காணிக்கையாக்கப்பட்டது. அந்த ஜெப ஜீவியத்தை நீங்கள் பின்பற்றுவீர்களானால் அதுவே நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தக்கூடிய சிறந்த காணிக்கையாயிருக்கும். உங்கள் கைகளில் பொன்னும் தூபவர்க்கமும் வெள்ளைப்போளமும் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் கூட பொன்னை போன்ற விலையேறப்பெற்ற விசுவாசத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். 1 பேதுரு 1:7. வெள்ளியினாலும் பொன்னினாலும் மேலான கிறிஸ்துவின் நாமத்தை தரித்துக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 3:6. ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து கர்த்தருக்கு காணிக்கையாக்குங்கள். தூபவர்க்கத்தைப் போல ஆசாரியத்துவ ஊழியத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். திறப்பின் வாசலிலே கிறிஸ்துவோடு கூட நின்று அழிந்து போகும் உலகத்திற்காக பரிந்து பேசுங்கள். உங்கள் மன்றாட்டின் ஜெபமே கர்த்தருக்கேற்ற காணிக்கை.